இப்போ நம்மளோட சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. இன்னும் அவர் வந்து ரெக்கவர் ஆகலையா?
அவர் போய் அட்மிட் ஆகிட்டார். அட்மிட் ஆகிட்ட உடனே பரிபூர்ணமாக செக் பண்ணிடலான்னு முடிவெடுத்துட்டாங்க. வயசு ஒன்று இருக்குல்ல, ஏறத்தாழ எழுபது வயசை நெருங்கிட்டார், எழுபது வயசை கிராஸ் பண்ணிட்டாருன்னு எனக்கு ஒரு பூராவும் பரிசோதனை பண்ணாமல் திடீர்னு அமுச்சு விட்டீங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பின்னாடி ஒரு காம்ப்ளிகேஷன் வந்து என்னடா பண்ண, ஏற்கனவே ஜெயலலிதா விஷயத்தில் அப்போலோவை போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சு கொண்டதே நீங்கள் தாட்டான்னு போட்டு அந்த ஆஸ்பத்திரியை உண்டு இல்லைன்னு பண்ணி மறுபடியும் அப்படி விட்ட சூழ்நிலைக்கு மாட்டுவாங்க அவங்க.
ம்.
எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறாங்க. கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அமிச்சு கே எங்கேயா மறைமுக இது தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் கேன்சர் ஏதாவது இருந்தால் அதை செக் பண்ணிட்டாங்க, ஆன்ஜியோ பண்ணிட்டாங்க, ரத்த நாளங்கள்லாம் எப்படி இருக்குது, ஹார்ட் எப்படி இருக்குது பூராத்தையும் பார்த்துட்டாங்க. ஒவ்வொரு செக்கப்பாக பண்ணி கம்ப்ளீட்டாக இது பண்ணி ரெடி பண்ணுறாங்க அவரை. அடுத்த ஆறு மாதத்தில் எலெக்ஷனுக்கு வரும்போது உடம்பு ரெடியாக வச்சுக்கோ, எலெக்ஷனுக்கு போகிறதுக்கு இதாக இருக்காங்கல்ல.
சார், இப்போ இவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ரொம்ப சீரியஸா இருந்த மாதிரியும், வெளிநாட்டுல போயி அ சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்ட மாதிரி பேசப்படுதே சார்.
செக்கப்புக்கு போயிருப்பார், இருக்கலாம், என்ன என்ன இருக்குன்னு அதை அவங்கள கேட்டால் தான். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு டாக்டருங்கிற உங்களுக்கு வய முதுமைக்கு வந்துட்டீங்க, இனியும் நீங்கள் உடம்பை கவனிக்கிறது மிக முக்கியம். எனக்கு ரஜினிகாந்துக்கிட்ட ஒரு அனுபவம் உண்டு. ஹெல்த் is wealth அப்படிம்பாங்க, அது தப்பு, வெல்த் is health அப்படின்னா. இதை சொல்லி கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஷூட்டிங்கில் அவருக்கு வந்து கடுமையான வயிற்று வலியோ ஏதோ வந்துது, செத்து போக போகிறேன்னு கீழே விழுந்துட்டார். அவதி அவதியாக தூக்கிட்டு வந்து இசபல் நர்சிங் ஹோமில் போட்டாங்க. உடனே எதோ சிகிச்சை பண்ணி அவரை காப்பாற்றுறாங்க. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சுது, பணம் வந்து உயிரை காப்பாற்று, ஆனால் கொடுக்குற கொடுமையை கொடுத்துரும். கொரோனா நோய் எனக்கும் வந்தது, எனக்கும் வந்தது.
சார் அது.
அதில் நம்மளாம் அல்ப ஆத்மாக்கள் கொரோனாவுக்கு நம்ம பிச்சைக்கார நாய்க்கிறதுக்கெல்லாம் சாப்பிட்டுன்னு வந்துட்டு போகிறது இது இல்லை. சர்வாதிகாரியாக கருதப்படுகிற அமித்ஷாவுக்கு வந்தது. இந்த கொரோனாவுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். அமித்ஷாங்கிறவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் ஒரு உத்தரவு போட்டாக்கா அமலாக்கத்துறை வந்து ஒன்று ரெய்டு பண்ணும், ஆ கொரோனாவை படுக்க வச்சு ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டில் வந்து உயிருக்கு போராடுற அளவு கொண்டு போய் விட்டுச்சு.
இது கொரோனாவ.
நோய்க்கு பதவி தெரியாது, யாரும் தெரியாது. மோடிக்காக அவர் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மோடி வந்து ஆஃப்டர் ஆல் என்ன, அமித்ஷா கிட்ட பிரைம் மினிஸ்டராக வேலை பார்க்குறாரு. அவர் வந்து என்ன வரலன்னா, ஆமாம்,
என்ன sir, after all prime minister. இந்த பிளட் டிரான்ஸ்மிஷன்லாம் பண்றாங்கல்ல சார், அது பாசிபிளா சார்? அந்த டோனர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான்வெஜ் சுத்தமா சாப்பிடக்கூடாது.
இது இது யாரு கிளப்பி விட்டது இந்த மாதிரி? வெஜிடேரியன்ற ஒருத்தன் வந்து இல்லவே இல்லைம்மா. இந்த ரெண்டு பல்லு இருக்குது, கேனைன் டீத்துன்னு பேர்.
ம்.
இது எதுக்காக?
சூ பண்றதுக்கு.
மாமிசத்தை கடிச்சு கிழிக்கிறதுக்காக. நீங்கள் சாப்பிட வேண்டியது இல்லைம்மா. நீங்கள் இழுக்கிற மூச்சு காத்துல கோடிக்கணக்கான கிருமிகள் உள்ளே போய் உள்ளே செத்து போகுது. அதுக்கு தான் வயிற்றுல வந்து கே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குது, மூக்கில் வந்து முடிகள் இருக்குது, பூச்சிகளையெல்லாம் அங்கே இதே நிறுத்தும். அதை தாண்டி உள்ளே போகும்போது மியூக்கஸ்ன்னு இருக்குது, அதுல எல்லாம் ஒட்டிக்கிட்டு செத்து போகும். அதுக்கப்புறம் லங்குக்கு போனால் லங்கில் இருக்கிற அந்த கேஸ் எல்லாம் வந்து இது பூச்சிகளை கொன்னுடும். வயிற்றுக்கு போச்சுன்னா ஆசிட் கொ கொன்னுவிடும். இவ்வளவு பூச்சிகளும் உடம்புக்குள்ளார வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்படி வெஜிடேரியன் ஆக முடியும்?
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட dr kantharaj sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். இப்போ நம்மளோட சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. கரெக்டாக இப்போ மோடி வேற வராரு. ஸோ இது என்ன சார், இன்னும் அவர் வந்து ரெக்கவர் ஆகலையா? தலை சுற்றல் அப்படின்னு தானே சொன்னாங்க. பட் it's more than வந்து டூ டு த்ரீ டேஸ் ஆகுது இல்லை, த்ரீ டேஸில் ரெக்கவர் ஆகிடுவார் தானே சொல்கிறாங்க. என்ன ரீசன் சார் இன்னும்?
ரெக்கவர் ஆகுறதுங்கிறது வேற விஷயம். இப்போ அவர் போய் அட்மிட் ஆகிட்டார். அட்மிட் ஆகிட்ட உடனே பரிபூர்ணமாக செக் பண்ணிடலான்னு முடிவு எடுத்துட்டார்.
ஓகே.
வயசு ஒன்று இருக்குல்ல, ஏறத்தாழ எழுபது வயசை நெருங்கிட்டார். எழுபது வயசை கிராஸ் பண்ணிட்டாருன்னு எனக்கு ஒரு எனக்கு சரியாக தெரியல, எழுபது தாண்டிட்டாருன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ஒரு மருத்துவமனைக்கு வந்து சேர்றார். பூராவும் பரிசோதனை பண்ணாமல் திடீர்னு அமுச்சு விட்டீங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பின்னாடி ஒரு காம்ப்ளிகேஷன் வந்து என்னடா பண்ண, ஏற்கனவே ஜெயலலிதா விஷயத்தில் அப்போலோவை போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சு கொண்டதே நீங்கள் தாட்டான்னு போட்டு அந்த ஆஸ்பத்திரியை உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கீங்க. மறுபடியும் அப்படி விட்ட சூழ்நிலைக்கு மா மாட்டுவாங்களா அவங்க? அதனால தான் பார்த்தாங்க, எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறாங்க. கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அமிச்சு கே எங்கேயா மறைமுக இது தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் கேன்சர் ஆக இருந்தால் அதை செக் பண்ணிட்டாங்க, ஆன்ஜியோ பண்ணிட்டாங்க, ரத்த நாளங்கள்லாம் எப்படி இருக்குது, ஹார்ட் எப்படி இருக்குது பூராத்தையும் பார்த்துட்டாங்க. ஒவ்வொரு செக்கப்பாக பண்ணி கம்ப்ளீட்டாக இது பண்ணி ரெடி பண்ணுறாங்க அவரை. இப்போ அதெல்லாம் பண்ணி முடித்ததுக்கு பிறகு அவருக்கு ஒரு வெளியே வரும்போது என்னன்னாக்கா எந்த நோயும் இல்லை, எல்லா நோய்க்கும் பரிசோதனை பண்ணியாச்சு அப்படின்னு வரும்போது அடுத்த ஆறு மாதத்தில் எலெக்ஷனுக்கு வரும்போது உடம்பு ரெடியாக வச்சுக்கோ, எலெக்ஷனுக்கு போகிறதுக்கு இதாக இருக்காங்கல்ல.
ம் சார் கரெக்டு தான். ஆனால் இப்போ கரெக்டாக வந்து மோடி அவர்கள் வரும்போது இவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னும் போது அது கூட என்ன அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுதே சார்.
அது தெரியாது, அது தெரியாது. மோடிக்காக அவர் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மோடி வந்து ஆஃப்டர் ஆல் என்ன, அமித்ஷா கிட்ட பிரைம் மினிஸ்டராக வேலை பார்க்குறவர். அவர் வந்து என்ன வரலன்னு.
என்ன சார் ஆஃப்டர் ஆல் பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிறீங்க?
ஆமாம், அவர் என்ன, அவர் வந்து பிரைம் பார்லிமெண்ட்டுக்கே வராத ஆள். பார்லிமெண்ட் நடக்கும்போது வெளிநாட்டுக்கு போயிடுவார், பதிலே சொல்லாத ஆள். இப்போ ஜாலியாக உல்லாசமாக பல வெளிநாடுகளுக்கு போகிறது. அதை தவிர அவர் என்ன அதிகாரத்தை வச்சுட்டு அவர் என்னத்தை பண்ணார்? அவரால் ஒரு மாற்று, அவரை காட்டி ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்கிறத தவிர அவரால் என்ன நடந்தது? இப்போ காந்தியை எடுத்துக்கங்க, காந்தியனுடைய செயல் திட்டங்கள் என்ன இருந்தது நாட்டுக்கு? ஒன்றுமே கிடையாது. மக்களால் கவரப்பட்டவர், சுதந்திரனுடைய பிறப்புரிமையாக சுதந்திரத்தை வாங்குறதுக்காக போராடினாருங்கிறத தவிர என்னத்த ஒரு வந்து ஒரு நடைமுறை வா அன்றாட வாழ்க்கைக்கு காந்தியனுடைய செயல்பாடுகள் எந்த வகையில் மக்களுடைய வாழ்க்கைக்கு பயன்பட்டுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அதே தான் மோடி. காந்தியை கேவலப்படுத்துறதுக்கு அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, காந்தி வேற இருந்தாலும் அது மாதிரி மோடிங்கிறவர் வந்து ஒரு மக்கள் மக்களுக்கு கா காட்டப்படுகிற ஒரு கவர்ச்சி நாயகனாக வர்றார், ஓட்டு வாங்குற மஷினாக இருக்கிறார், அவ்வளோதான்.
இல்லை சார். சார் இப்போ
உண்மையான அதிகார பலம் பூரா வந்து அமித்ஷா கிட்ட தான்.
சார் இப்போ பேக் டு வந்து நம்ம சிஎம் அவருக்கு என்ன sir health issues?
Health issue அம்மா எழுபது வயசு ஆகுதும்மா, வேரண்டர் இருக்குது, உங்களுடன் ஸ்டாலின் எங்களுடன் ஸ்டாலின் என்னென்னமோ திட்டங்களை போட்டுக்கிட்டு தெரு தெருவா அலைகிறாரு.
ம்.
ஓவர் ஒர்க்கு, உடம்பு சும்மா விட்டுருமா, என்ன விளையாடிட்டு இருக்கியான்னு இருக்கிறாங்க.
சார், இந்த அரசியல் பதவிகள்ல இருக்கிறவங்க யூஸ்வலா எவ்வளவு நேரம் சார் தூங்குவாங்க?
வேற வழி இல்லைம்மா. சில கா சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து நேரில் வந்து பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு இருக்கிற இதில் சிஸ்டத்தில் நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. டிஜிட்டலில் நீங்கள் மூவ் மூவ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தபால் தந்தி போயிடுச்சு. தந்தி டெலகிராம்ங்கிற ஒரு சிஸ்டத்தை எடுத்துவிட்டான்.
எடுத்து ஆமா.
ஏன்னா உடனே நீங்கள் மெசேஜ் போட்டுடுறீங்க, அவன் அவன் வீட்டில் பார்த்துட்றான். அப்போல்லாம் தந்தி வந்ததுன்னா ஐயோ அப்படின்னு கத்துவோம்.
பயப்படுவாங்க சார்.
இன்றைக்கி அந்த டெ டெலிஃபோன் ஆஃபீஸை மூடிவிட்டான். லேண்ட்லைன் இல்லை. போஸ்டர் போஸ்டரில் அனுப்புகிறவங்க யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ம்.
அதுக்கும் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் கவர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸை விட கூரியர் சர்வீஸ் பயங்கரமாக வந்துருச்சு. அது போக இதெல்லாம் வேறு வந்துருச்சு. இந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் உக்காந்துக்கிட்டு இப்போ மோடி என்ன பண்ணுறாரு, பொதுக்கூட்டமாக போடுறாரு. மன் கி பாத்துன்னு ஒரு ரேடியோவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. டிவியில் பார்த்தா கூட வம்பா போய்டுன்னு சொல்லிட்டு குரலை மாத்திரம் கேட்குற மாதிரி போகிறாரு. அவ்வளோதான் இன்றைக்கி தேவை. ரோட் ஷோவெல்லாம் இன்றைக்கி இதெல்லாம் வந்து மக்களுக்கிட்ட போய் உங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும். ஐயோ, அவ்வளோ வளர்ந்த நாடுன்னு சொல்கிறோம் அமெரிக்கா, அங்கேயே வந்து விசில் ஸ்டாப் அப்படிங்கிறான்.
ம்.
அப்படின்னாக்கா ட்ரெயினில் ஏறி ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இறங்கி பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஆமா சார். ஆமா.
என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் கூட மக்களை சந்திக்கணுங்கிறது ஒன்று இருக்குது, அதை காட்டித்தான்.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுலேயே ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லாமே பண்ண முடியும்.
சார், இப்போ இவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ரொம்ப சீரியஸாக இருந்த மாதிரியும் வெளிநாட்டில் போய் சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்ட மாதிரி பேசப்படுதே சார், அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
செக்கப்புக்கு போயிருப்பார், இருக்கலாம், என்ன என்ன இருக்குன்னு அது அவங்கள கேட்டால் தான் தெரியும். ஆனால் அவர் அவரை பொறுத்தவரை நீங்கள் அந்த மாதிரி சொன்னதுக்கு பிறகு தான் அவர் சைக்கிள் எடுத்துக்கிட்டு மகாபலிபுரம் வரலும் சைக்கிள் ஓட்டிகிட்டு போனார். சொன்னவன் செத்து போயிட்டான். அது எதுக்காக போனான்னு தெரியலன்னு சொன்னாலாம் செத்து போயிட்டான். அவர் போயிட்டு இருக்கார் சைக்கிள்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்வேன்னா, ஒரு டாக்டருங்கிற உங்களுக்கு வய முதுமைக்கு வந்துட்டீங்க, இனியும் நீங்கள் உடம்பை கவனிக்கிறது மிக முக்கியம். ரத்தன் டாட்டா பிரமாதமாக சொன்னார், என்னதான் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்கலைன்னு, என் உடம்பை நான் கவனிக்கலை, உடம்பு ஒத்துழைக்கலைன்னா நீ விட்டுருக்கிற காசு உன்னை காப்பாற்றாது, உடம்பை கவனின்னார் சாகிறதுக்கு முன்னாடி.
ம். ஆமாம் சார். அது எவ்வளோ ஹெல்த்.
அதே தான் எனக்கு ரஜினிகாந்துக்கிட்ட ஒரு அனுபவம் உண்டு. நாங்கள் நடத்தின ஒரு கூட்டத்தில் அவர் பேசினார் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அவர் சூப்பர் ஸ்டாராக இருந்த நேரம். அந்த நேரத்தில் அவர் என்ன சொன்னார், ஹெல்த் is wealth அப்படிம்பாங்க, அது தப்பு, வெல்த் is health அப்படின்னார். அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னார்னா, அதாவது ஹெல்த் is வெல்த்னாக்கா ஆரோக்கியமாக இருப்பது தான் மிகப்பெரிய சொத்து அப்படிங்கிறது கிடையாது, உங்கள்கிட்ட சொத்து இருந்ததுன்னா நீ ஆரோக்கியத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதை சொல்லி கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஷூட்டிங்கில் அவருக்கு வந்து கடுமையான வயிற்று வலியோ ஏதோ வந்தது.
செத்து போக போகிறேன்னு கீழே விழுந்துட்டார். அவதி அவதியாக தூக்கிட்டு வந்து இசபல் நர்சிங் ஹோமில் போட்டாங்க. உடனே எதோ சிகிச்சை பண்ணி அவரை காப்பாற்றுறாங்க. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சுது, பணம் வந்து உயிரை காப்பாற்று, ஆனால் கொடுக்குற கொடுமையை கொடுத்துரும், வியாதியை இருந்து தடுக்க முடியாது.
ம்.
அதுதான் உண்மை. அடுத்த ஒரு பெரிய உதாரணம் கொரோனா நோய்.
ஆமாம் சார், அது லைஃப் லெசன் சார். அது
உங்களுக்கு வந்தது, எனக்கும் வந்தது. இதில் நம்மளாம் அல்ப ஆத்மாக்கள் கொரோனாவுக்கு நம்ம பி பிச்சைக்கார நாய்க்கு இதுக்கெல்லாம் சாப்பிட்டுன்னு வந்துட்டு போகிறது இது இல்லை. சர்வாதிகாரியாக கருதப்படுகிற அமித்ஷாவுக்கு வந்தது. இந்த கொரோனாவுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். அமித்ஷாங்கிறவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் ஒரு உத்தரவு போட்டாக்கா அமலாக்கத்துறை வந்து ஒன்று ரைடு பண்ணும்.
இது கொரோனாவை ம்
ஆ கொரோனாவை வாக்கேந்திரத்தை வச்சு ஒன்று தோக்கடிச்சிருவார். அப்பேற்பட்ட ஆள் படுக்க வச்சு ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டில் வந்து உயிருக்கு போராடுற அளவு கொண்டு போய் விட்டுச்சு. நோய்க்கு பதவி தெரியாது, யாரும் தெரியாது, அது தெரியாது, அதுக்கு எல்லாத்தையும் தாக்கிடும்.
பேதம் இல்லை,
அதைத்தான் இப்போ நான் வந்து முதல்வருக்கு சொல்கிறது அதுதான். வயசு வயசாகி போச்சு, அதுக்கு தகுந்த அளவுக்கு உடம்பை கவனிக்கிறது மிக மிக முக்கியம்.
ம்
இன்றைக்கி நீங்கள் வெறும் ஒரு முதலமைச்சராக மாத்திரம் இல்லை, இன்றைக்கி வந்து அரசியல் பார்வையில் இந்திய அரசியலுடைய ஒரு மிக முக்கிய தலைவர்கள் ஒருத்தராக மாறி இருக்கீங்க. அகில இந்தியா உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுடைய தேவைகள் இருக்குது. ரத்தன் டாட்டா போன்ற பணக்காரர்கள் சொன்னதை யோசனை பண்ணிங்க, உடம்பை கவனிங்க, அதை தான் கவனிச்சுக்கணும். இப்போ அது இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல் கரெக்டாக போகிறாங்க. கேன்சர்லாம் பல சமயங்கள் வந்து வெளியே தெரியாமையே உள்ளே இருந்துக்கிட்டு இது பண்ணிட்டோம். அதை செக் பண்ணிட்டாங்க, செக் பண்ணிட்டு ரூல் அவுட் பண்ணிட்டாங்க.
ம்
ஆன்ஜியோங்கிறது ரத்த குழாய்கள் எப்படி செயல்படுத்துங்கிறத பார்க்குற ஒரு டெஸ்ட்டு, அதை பண்ணிட்டாங்க. ரத்த குழாய்கள்லாம் சீராக இருந்ததுங்கிற முடிச்சிட்டாங்க. ரெண்டு பெரிய விஷயத்தை பண்ணியாச்சு. மிச்ச சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்ச முடிச்சிட்டாங்கன்னா உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைனாக்கா சைக்கலாஜிக்கலாகவே அவருக்கு ஃபீலிங் வந்துடும்.
மென்டலி நம்ம நார்மலாக இருந்தாலே போதும்ல சார்?
அது இப்போ அதுலேயே வந்துடும் அவருக்கு. இவ்வளவும் பார்த்துட்டாங்க, நம்ம இவ்வளோ நல்லா இருக்கிறோம், அதுலேயே தெம்பு வந்துடும்.
ஓகே, அதுக்காக
பார்க்காம இருந்தாருன்னு வச்சுங்க, சின்ன பல்லு வலி கூட ஐயோ இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ ஆயிரக்கணக்கான யோசனைகள் வரும். இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு, டாக்டருக்கு பார்த்துருக்க ரிப்போர்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஒன்றும் இல்லை. ஒரு தெம்பு, அதாவது கம்ப்ளீட்டாக ஓவரால் பண்ணி அது ஒரு காரை சர்வீஸ் கூட்ட உடனே எப்படி க வந்து இதாகுதோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றாரு. இதில் வந்து இந்த நேரத்தில் மோடி வர்றதுக்கு வந்து வந்து பெருசாக இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷாவுக்கு அவர் மரியாதை கொடுக்கல ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது மோடி வர்றதுக்கு பற்றி இது பண்ண வேண்டிய அவசியம்
சார், இப்போ மெடிக்கல் டேர்ம்ஸில் எனக்கு ஒரு டவுட் இருக்குது சார். நான் இது கேள்விப்பட்டேன். இப்போது இந்த கம்ப்ளீட்டாக இந்த பிளட் டிரான்ஸ்மிஷன்லாம் பண்ணுறாங்கல்ல சார், அது பாசிபிளா சார்? ஒரு பாடி ஹியூமன் பாடியிலேருந்து பிளட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு பிளட்டை செலுத்துறதுன்றது பாசிபிள்?
இல்லை. ஏ கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷன் பேர். அது என்ன பண்ணுவோம்னா நம்ம பிளட் குரூப்பை இது பண்ணிக்கிட்டு அந்த டோனர்ஸை நம்ம கூப்பிட்டுக்குவோம்.
சார், அந்த டோனர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான்வெஜ் சுத்தமாக சாப்பிடக்கூடாது, இன்க்ளூடிங் ஆனியன் கார்லிக் கூட எடுத்துக்காம ரொம்ப பயங்கர எக்ஸ்ட்ரீம் ஒரு வேகனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதே, அது உண்மையா சார்?
அப்போ வந்து வெஜிடேரியன்னா ரத்த தானமே பண்ண முடியும்.
டிரான்ஸ்ஃபியூஷன் அது எனக்கு தெரியல சார், அதனால உங்ககிட்ட கேட்குறேன் டாக்டர்.
ரத்த தானம் இது யார் கிளப்பி விட்டது இந்த மாதிரி?
அதாவது
வெஜிடேரியன்ற ஒருத்தன் வந்து இல்லவே இல்லைம்மா. வெஜிடேரியனுங்கிறது புத்தகத்தில் தான் இருக்குது. இந்த ரெண்டு பல்லு இருக்குது, கேனைன் டீத்துன்னு பேர்.
ம்.
இது எதுக்காக?
சூ பண்றதுக்கு.
மாமிசத்தை கடித்து கிழிக்கிறதுக்காக. மாட்டுக்கு கிடையாது கேனைன் டீத். சாகப்பட்சிகளுக்கு கேனைன் டீத் கிடையாது. சிங்கம் புலி மனுஷனுக்கு தான் இருக்குது. மனுஷன் இந்த கோரைப்பல் இருக்கிறதுனால அர்த்தமே என்னன்னா அவன் நான் வெஜிடேரியன் அர்த்தம்.
ம்.
நீங்கள் சாப்பிட வேண்டியது இல்லைம்மா. நீங்கள் இழுக்கிற மூச்சு காற்றுல கோடிக்கணக்கான கிருமிகள் உள்ளே போய் உள்ளே செத்து போகுது. அதுக்கு தான் வயிற்றுல வந்து க ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குது. அப்படி மூக்கில் வந்து முடிகள் இருக்குது. பூச்சிகளையெல்லாம் அங்கே இதே நிறுத்தும். அதை தாண்டி உள்ளே போகும்போது மியூக்கஸ்ன்னு இருக்குது, சளி, அதுலெல்லாம் ஒட்டிக்கிட்டு செத்து போகும்.
ஆ.
அதுக்கப்புறம் லங்குக்கு போனால் லங்கில் இருக்கிற அந்த கேஸ் எல்லாம் வந்து இது பூச்சிகளை கொன்னுடும். வயிற்றுக்கு போச்சுன்னா ஆசிட் கொ கொன்னுவிடும். இவ்வளவு பூச்சிகளும் உடம்புக்குள்ளார வச்சுருக்கீங்க. நீங்கள் குடிக்கிற தயிர் பால் எல்லாத்தையுமே வந்து வயிற்றுல புளிச்சு போகாமல் காப்பாற்றுறதுக்கு லாக்டோ பேசிலைங்கிற ஒரு பாக்டீரியா உடம்புக்குள்ள வை குடல்லையே இருக்குது குடல்லையே இருக்குது.
லாக்டிக் ஆசிட்.
இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்படி வெஜிடேரியன் ஆக முடியும்?
பிளட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும் அப்படின்னா that person, that donor வந்து should be completely vegan அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு.
ஒன்று நாங்கள் என்ன பார்ப்போம்னாக்கா தொற்று வியாதிகள் இருக்கக்கூடாது.
ம்.
எய்ட்ஸ் காலத்தில் வந்து எய்ட்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறத நாங்கள் சீரியஸாக பார்த்தோம்.
ம்.
மற்ற சமயங்களில் வந்து காலரா, டைஃபாய்டு போன்ற நோய்களுக்கு, டிபி போன்ற நோய்கள்லாம் இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா ரத்தத்தில் இருக்கும்.
ஓகே.
அது மாதிரி சில நோய்களெல்லாம் நாங்கள் வந்து ரூல் அவுட் பண்ணிவிட்டு அது இருந்ததுன்னா நாங்கள் எடுக்க மாட்டோம்.
ம்.
ரெண்டு காரணம். அது இருந்ததுன்னா அவனே ரத்தம் கொடுக்க முடியாத அளவில் இருப்பான்.
ஆமாம் சார்.
அதனால் அவங்ககிட்ட எடுத்தால் அதில் அவன் தானம் பண்ணி செத்து போடுவான். அதனால் அவங்ககிட்ட எடுக்க மாட்டோம். அது ஒன்று பார்ப்போம். குடிச்சுப்புட்டு வந்து கொடுத்தானே எடுக்க மாட்டோம்.
ஆ.
ஏன்னா ரத்தத்தில் ஆல்கஹால் கலந்துருக்கு, இந்த பேஷண்ட்டுக்கு போகும். இவனே உயிருக்கு போராடிட்டு இருக்கான், ஆல்கஹால் சேர்ந்தா செத்து போடுவான். அதனால் குடிச்சு குடி போதையில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து நாங்கள் எடுக்க மாட்டோம்.
ம்.
இதெல்லாம் அவ்வளோதான் நாங்கள் பார்த்தது. இது அந்த பாட்டிலே போட்டிருக்கோம், டெஸ்டட் ஃபார் ஃபாலோயிங் டிசீசஸ்னு போட்டு அதில் லேபிளில் ஒட்டியிருக்கோம்.
ம்.
அதை தான் நாங்கள் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுப்போம். வெஜிடேரியனுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
கிடையாதா சார்? இப்போ அது என்ன சார், அது அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனா சார் அது பேர்?
Transfusion
So what is that, why அது வந்து எதுக்கு, அது எந்த ஸ்டேஜில் அது பண்ணுறது?
ரத்தத்தில் ரத்தத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது. ரத்தம் வந்து ஆக்சிஜன் சரியாக இல்லை, தே தேவைப்பட்ட சக்தி அது கொடுக்கல, ரத்தம் ரொம்ப ரொம்ப பலகீனமாக இருக்குது, அனிமிக்காக இருக்குது அப்படின்னும் போது எடுத்துட்டு ரத்தத்தை ஒரு பாட்டில் கொடு அப்படிம்பாங்க. இப்போ வந்து கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, பிரசவத்தின் சமயத்தில் வந்து ரத்தப்போக்கு நிறையா போகும்.
ம்.
அந்த சமயத்தில் வந்து நம்ம ஒரு பாட்டில் ஏற்றுவோம்.
ஓகே.
ஏற்றி அந்த ரத்தத்தை ரீப்ளேஸ் பண்ணுவோம். விபத்தில் அடிபடுறாங்க, ரத்தம் நிறையா போயிருக்கும், அந்த சமயத்தில் ரத்தத்தை ஏற்றுவோம், உயிரை காப்பாற்றுறது.
ம். ம்.
அந்த ரத்தம் உள்ளே போய் ஒரு இதை பண்ணிக்கிட்டு இதுவாங்க. அப்படி தான் அது மாதிரி பல க கண்டிஷன்.
இது இது வந்து ஒரு ஜென்ரல் கேஸில் சார். நான் கேட்கறது கம்ப்ளீட் இது ஃபுல் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அப்படின்ற ஒரு இதில்.
அதாவது லிவர் ஃபெயிலியர் அந்த மாதிரி அதாவது ஹெப்படைட்டிஸ் பி அது மாதிரி இதில் வந்து ஹெப்பாட்டிக் கோமா அப்படின்னு.
ம்.
ஹெப்பாட்டிக் கோமானா லிவர் டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அந்த சமயத்தில் ரத்தம் பூரா வந்து பித்தத்தினால் ரொம்பிட்டுருக்கும்.
ம்
அப்போ வந்து அந்த ரத்தத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு புது ரத்தம் கொடுத்தோம்னா சரியாயிடும். அதை நாங்கள் எய்ட்ஸுக்கு ட்ரை பண்ணி பார்த்தோம், நடக்கலை, சக்ஸஸ் ஆகலை.
ம் ஓகே, அது பண்ண முடியல சார்.
ஏன்னா பிளட்டில் தான் இருக்குது, அது டிஷ்யூக்குள்ளார போயிடுச்சு, உடம்புக்குள்ளார திசுக்குள்ளார போயிடுச்சு.
ஏன்னா எய்ட்ஸ் வந்து பிளட்டில் தானே இதுவாகுது. ஓ,
திசுக்குள்ளையெல்லாம் உரிச்சு எடுக்கிறதா ஆள் செத்து போடும்.
அது வாய்ப்பு இல்லைல்ல சார்.
நான் நடக்க இப்போ டிஷ்யூ அப்படியே ஃபுல்லாக கா இப்போ பூராத்தி உரிச்சு பூராத்தி எடுத்து தோலு கீழே எல்லாத்தையும் பிரிச்சுட்டு எலும்பு தவிர மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது முடியாது.
எவ்வளோ டிஷ்யூஸை தான் நீங்கள் எடு எப்படி எடுப்பீங்க?
ஸோ அது எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷன் வந்து எங்களுக்கு எய்ட்ஸில் கை கொடுக்கல.
ம்
பட் ஹெப்படைட்டிஸ் போன்ற சில நோய்களில் நாங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கோம். அது வந்து ஒரு உண்மையை சொல்லணும்னா, நான் படிக்கிற காலத்தில் ராமச்சந்திரன் ஒரு ஊட்டிக்கார பையன், ஊட்டிக்கார ஸ்டூடெண்ட், ஒரு ஜூனியர்.
ஓகே. ம்
அப்போ என்ன ஆச்சுன்னா, கார்பரேஷன் வாட்டர் கண்டாமினேட் ஆகி அந்த கார்பரேஷன் தண்ணியை குடித்த அத்தனை பேர்த்துக்கும் மஞ்சக்காமலை வந்து,
பா
குறிப்பாக ராயபுரம் ஏரியா, நாங்கள் ஸ்டான்லி. இது வந்துருச்சுன்ன உடனே கார்பரேஷன் வாட்டர் வந்து ஒரு டேங்க்கில் பிடிச்சி ஹாஸ்டலில் இருக்கும். இவனுங்க எல்லாம் வந்து சுத்தமான தண்ணி குடிக்கணுங்கிறதுக்கு அந்த இதை திறந்துட்டு மொண்டு மொண்டு எவெல்லாம் குடித்தானோ அவனுங்க எல்லாம் மாட்டினானுங்க. மூணே மூணு பேரை தவிர, காந்தராஜ், அவன் ரூம்மேட்டு பாண்டுரங்கன், சங்கரன், மூணு பேர்.
எஸ். ஓ,
என்னன்னா எங்கள் சோம்பேறித்தனம் எங்களை காப்பாத்துச்சு. வாஷ் பேசினில் தண்ணியை பிடிச்சி குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஹாஸ்டல் தண்ணி அதில் இல்லை அது.
பேசாம இதை ப
அதுக்கப்புறம் நாங்கள் பட்ட அவஸ்தை என்ன தெரியுமில்ல, ஏன்டா இவனுங்களுக்கு ஜாண்டிஸ் வரலன்னு தினசரி எங்கள் பிளட்டை எடுத்து எங்களை விதவிதமான டெஸ்ட்டு பண்ணி ஜாண்டிஸே வந்தால் பரவாயில்லைங்கிறவங்க எங்களை கொண்டு போய் இது பண்ணிட்டாங்க.
வரலன்னா கொண்டு போய் விட்டுட்டாங்க சார்.
அப்போ தான் கார்பரேஷனுக்கு தெரிஞ்சு நாங்கள் மூணு பேர் தான் அடையாளம். கார்பரேஷன் வாட்டரை பரவணத்துக்கு ஆதாரம் வந்து நாங்கள் எங்கள் மூணு பேர். கார்பரேஷன் தண்ணி குடிக்காதவங்களுக்கெல்லாம் வரலைன்னு தெரிஞ்சு கார்பரேஷன் தான் காரணம் தெரிஞ்சுது. இதெல்லாம் வரலாறு அன்னைக்கு. அப்போ அந்த ராமச்சந்திரங்கிற பையனுக்கு வந்து ஹெப்பாட்டிக் கோமா வந்துருச்சு. அப்போ வந்து என்னவோ ஈப்பன் தாமஸ்னு ஒரு அசிஸ்டண்ட் அவர் இருந்தார், ஃபாரினில் படிச்சுட்டு வந்தவர்.
ம் ம்
எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷன் ஒன்று இருக்குது, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஏறத்தாழ டெட் செத்து போக போகிறான், ஒன்றும் பண்ண முடியாது, கை விட்டாச்சு, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சேம் சார். ம் ம் ஒரு லக்குக்கு.
சரின்னு எங்கள் டீம் சொல்லிட்டார், பண்ணுங்கன்னார். எல்லாம் போய் ரத்தம் கொடுத்தாங்க. ஒரு பக்கத்தில் ரத்தத்தை புழிஞ்சு வெளியே எடுத்துக்கிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்கு.
ஓ,
அந்த பூரா ரத்தமும் வெளியே வந்து இந்த ரத்தம் ஃபுல்லாக ஏறிச்சுன்ன உடனே எந்திரிச்சு இன்னும் உயிரோடு இருக்கு, இன்னும் உயிரோடு இருக்கு.
நிஜமாவா சார்? இது எத்தனை வருஷம் முன்னாடி சொல்றீங்க?
இது ஆச்சு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இன்னும் உயிரோடு இருக்காங்க. அப்போ தான் அந்த அது வந்து ஆல் இண்டியா லெவலில், வேர்ல்டு லெவலில் அது இதாகி ரெக்கார்ட் ஆகி ஈப்பன் தாமஸுக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. அன்றைக்கி ரேடியோ மாத்திரம் தான். ரேடியோவில் வந்து பா ரத்தம் கொடுத்த எங்களுக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. ரேடியோவில் வர்றதுக்கு தான் அன்றைக்கி பெரிய விஷயம். அந்த அளவுக்கு இது இருந்து அப்போ இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் அந்த ஈப்பன் தாமஸ் பண்ண அந்த எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷன் பெரிய சக்ஸஸ் ஆச்சு.
சொல்லியிருக்கீங்க. ம் ம் ம்
இன்றைக்கி அது வந்து டே டு டே அஃபேராக மாறிடுச்சு. இன்றைக்கி ஒரு சிவியராக வந்ததுன்னா எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷன் இது பண்ணிடுறோம்.
இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்மிஷன் உண்மையாகவே எனக்கு அது கன்ஃபியூசிங்காக இருந்தது சார். அதனால தான் உங்ககிட்ட அதை பற்றி கேட்கலாம் அப்படின்னுட்டு இருந்தேன். ஏன்னா பிளட் கொடுக்கறதுக்கு கூட இந்த மாதிரியான ஒரு நெறிமுறைகள் ஏதாவது இருக்கணுமா அப்படின்னுட்டு.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும்.
ம்
அவன் வந்து இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் எதாவது இருந்தாலும் அதை அப்படியே உள்ளே அப்படியே ஏற்றுனீங்கன்னா
சார், ஆனால் இப்போ எல்லாருமே தானே சார் டோனராக இருக்காங்க. ஸோ அது கொடுத்ததுக்கு பட் செக் பண்ணி செலுத்துறதுக்கு
எல்லா டோனராக இருக்கலாமா? ரத்தம் ரத்தம் எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நாங்கள் பார்த்துருவோம்.
ம்
முதல்ல இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் அவனை டோனராகவே அக்செப்ட் பண்ணுவோம்.
ஓகே.
டோனராக அக்செப்ட் பண்ணதுக்கு பிறகு அந்த இவன் பிளட்டும் அவன் பிளட்டும் கம்பேட்டிபிளாக இருக்குதாங்கிறத நாங்கள் கிராஸ் மேட்சிங் பண்ணுவோம்.
ம்
கிராஸ் மேட்சிங் பண்ணி இதில் வச்சுருப்போம். O O group, A group, B குரூப்புன்னெலாம் போட்டு வச்சுருப்போம். அப்படியே இருந்தால் கூட ஏற்றும் போது ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த அந்த ஏற்றிக்கிற பேஷண்ட்டு அவருடைய இதுவும் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த ஸ்டோர் பண்ணியிருந்த பிளட்டும் கம்பேட்டிபிளாக இருக்குதான்னு தெரிஞ்சப்பறம் தான் ஏற்றும்.
சார், அப்புறம் இந்த நெகட்டிவ் நெகட்டிவ் பிளட் குரூப்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் கூட ரொம்ப ரேர் கேசஸ் அப்படி.
அது ஆர்ஹெச் நெகட்டிவ் ஒன்று இருக்குது. அதை வச்சு தான் ஏ முதல்ல வந்து A group, B group, A A B group, O group நாலாக தான் இருந்தது. அப்புறம் A A positive, A negative, B positive, B negative, B A B positive, A B positive, A B negative, O negative, அது மாதிரி வந்தது. அதில் இன்னும் வந்து A one, A two, B one, B டூன்னெலாம் வந்துருச்சு. அது மாதிரி வரும்போது இன்றைக்கி வந்து ஏறத்தாழ ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட வித்தியாசங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் இப்போ நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. இதில் இவ்வளோ விஷயங்கள் நுணுக்கமாக இருக்கா சார்?
அதுவே ஒரு தனி சப்ஜெக்ட், தனி சப்ஜெக்ட்டு.
ஓகே,
த பிளட் பேங்க்கில் அதெல்லாம் அதுக்காகவே பிளட் பேங்க்கு இதுன்னு தனி கோர்ஸ் நடத்துகிறாங்க.
நன்றி சார்.